நம்ம இலக்கியா சீரியலுக்கு வணக்கம். நம்ம இலக்கியா சீரியல்ல இந்த அஞ்சலி செஞ்ச பாவத்துக்கும் இந்த அஞ்சலி செஞ்ச போர்ஜரி திருட்டுத்தனம் எல்லாத்துக்கும் சேர்த்து பதினக்க இப்போ வரப்போற எபிசோட்ல வசமா வந்து சிக்க போறாங்க. நம்ம பத்மினி டாக்டர் பதினக்க நம்ம ஜானகி அம்மா கிட்டையும் நம்ம கார்த்திகிட்டையும் உண்மையை போட்டு உடைக்க போறாங்க. இப்படிதான் இந்த அஞ்சலி கர்ப்பமாவே கிடையாது, உங்களை நாலு மாசமா ஏமாத்திட்டு இருக்கா இந்த அட்டையை வச்சு அப்படின்ற மாதிரி அந்த அஞ்சலியுடைய வயிற்றுல இருக்கிற அட்டையை தூக்கி நம்ம கார்த்திகிட்டே வந்து போட போறாங்க. அதை பார்த்து நம்ம கார்த்திக் பயங்கரமா ஷாக் ஆக போறாங்க. நம்ம ஜானகியம்மாவும் பயங்கரமா ஷாக் ஆக போறாங்க. நம்ம எல்லாரும் பயங்கரமா சந்தோஷப்பட போறோம். நீங்க சந்தோஷப்படுவீங்களா இல்லையா அப்படின்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிச்சுக்கோங்க. வரப்போற எபிசோட்ல இந்த அஞ்சலி எப்படி வீட்டை விட்டு ஓட போறா அப்படின்னு தான் இந்த வீடியோல வந்து பார்க்க போறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்கிற பெல் ஐக்கானும் தட்டி ஆல்ல போட்டுக்கோங்க. அப்போ அதை நம்ம போகிற ஒரு வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். இப்போ வரப்போகிற எபிசோடு எப்படி தொடர போகுது அப்படின்னா, இந்த அஞ்சலியுடைய போலி கர்ப்பத்தை இப்போ நம்ம பத்மினி டாக்டருக்கு பதினக்க தெரிஞ்சிருச்சு. அந்த அஞ்சலியை பதினக்க இப்படி தான் நான் வந்து பொய் சொல்லிட்டேன், இதுக்கப்புறம் பதினக்க அதை நானே வந்து எப்படியாச்சும் வந்து சரி பண்ணிக்கிறேன், இன்னொரு ஒரு மாசத்துல அந்த மாதிரி நானே வந்து எப்படியாச்சும் சரி பண்ணிடுறேன், நீங்கள் போயிட்டு தயவு செய்து கீழே உண்மையை சொல்லிடாதீங்க, நான் கர்ப்பமா இல்லை அப்படின்னு கீழே யாருக்கிட்டையும் சொல்லிடாதீங்க, குழந்தெல்லாம் நல்லா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லுங்க எனக்காக அப்படின்னு மாதிரி சொல்லி இந்த அஞ்சலி பதினக்க நம்ம பத்மினி டாக்டர் கிட்ட கையெடுத்து கும்பிட்டு கெஞ்சி வந்து கேட்குறாங்க. ஆனால் நம்ம பத்மினி டாக்டர் பதினக்க என்னது உன்ன மாதிரி என்ன என்னையும் வந்து பொய் சொல்ல சொல்றியா, உன்னாட்ட என்னையும் ஃப்ராடுன்னு நினைச்சேன், என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது, நான் ஒரு ஒரு நல்ல டாக்டர், நான் ஒரு நல்ல தொழிலாக வந்து செஞ்சுட்டு இருக்கேன், என்னை இப்போ உன்னாட்டம் கேவலப்படுத்திடாத அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு நம்ம பத்மினி டாக்டர் பார்த்தீங்கன்னாக்கா அங்கேருந்து கோவமாக கிளம்பி கீழே வராங்க. இந்த அஞ்சலியால் ஒன்றுமே வந்து பண்ண முடியாமல் போயிடுது. இந்த அஞ்சலி பதினாக்கா பின்னாடியே வந்து போகிறாங்க. இப்போ நம்ம ஜானகியம்மாவும் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கார்த்திக்கும் ஆவலாக வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம நம்ம பத்மினி டாக்டர் பார்த்தீங்கன்னாக்கா என்ன சொல்லுவாங்க அப்படின்னு மாதிரி ஆவலாக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம டாக்டர் பார்த்தீங்கன்னாக்கா கீழே போன உடனே நம்ம ஜானகியம்மா கேட்குறாங்க, அக்கா என்ன ஆச்சு, இது குழந்தைங்க வந்து எப்படி இருக்காங்க, குழந்தைங்க இருக்கா இல்லையா அப்படின்னு மாதிரி நம்ம ஜானகியம்மா வந்து கேட்குறாங்க. நம்ம கார்த்திக் பதினாக்கா என்னுடைய ரெண்டு பசங்களும் எப்படி இருக்காங்க அப்படின்னு மாதிரி ரொம்ப ஆசையாக வந்து கேட்குறாங்க. அதை பார்க்கும்போது நம்ம பத்மினி டாக்டருக்கே பதினாக்கா பயங்கரமாக பதினாக்கா ஒரு மனசு கஷ்டமாக போயிடுது. இந்த அஞ்சலியை முறைச்சிக்கிட்டே நம்ம பத்மினி டாக்டர் பதினாக்கா நம்ம கார்த்திகோடைய கையில் அந்த அஞ்சலி பதினாக்கா போலிய ஒரு பேடை பதினாக்கா வயிற்றுல கட்டியிருந்தாங்க இல்லையா, அந்த பேடை எடுத்து நம்ம கார்த்திகிட்ட வந்து கொடுக்குறாங்க. இந்த அஞ்சலி இத்தனை நாளாக புள்ளன்னு சொல்லிட்டு இருந்தது இதை தான், இந்த அஞ்சலி கர்ப்பமாகவும் கிடையாது ஒன்றும் கிடையாது, உங்களை வந்து ஏமாத்திட்டு இருந்திருக்கா, இன்னும் என்னென்ன பொய் சொல்லியிருக்கான்னு தெரியல அப்படின்னு மாதிரி நம்ம பத்மினி டாக்டர் பதினாக்கா உண்மையை போட்டு உடைச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம கார்த்திக்குடைய பார்வையிலே இந்த அஞ்சலி பாதி செத்துடுறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம ஜானகியம்மா ஏன்டி இப்படி பொய் சொன்ன, இந்த வீட்டுக்கு நீ தான் வந்து ஃபர்ஸ்ட் வாரிசு தருவ அப்படின்ற மாதிரி உன்னை எப்படியெல்லாம் வந்து பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு மாதிரி சொல்லி நம்ம ஜானகி அம்மா இந்த அஞ்சலியை போட்டு உழுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இன்னொரு பக்கம் லைன்ல பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இலக்கியா வந்து இருக்காங்க இல்லையா, அதை நம்ம இலக்கியாவுக்கும் இப்போ விஷயம் தெரிஞ்சிருச்சு. நம்ம இலக்கியா ரொம்பவே வந்து சந்தோஷப்படுறாங்க. நம்ம கார்த்திக் பையனுக்கு அப்படியே மனசு உடைஞ்சு போறாங்க. அதே சமயத்துல வரப்போற எபிசோட்ல இந்த அஞ்சலியுடைய கழுத்தை பிடிச்சி அப்படியே வீட்டு விட்டு கேட்டை விட்டு வெளியே தள்ளி விட போறாங்க. பார்க்கவே அற்புதமா வந்து இருக்க போகுது. கூட இந்த பைரவிக்கும் இப்பதான் உண்மையே வந்து தெரிய வருது. இந்த மாதிரி பல சுவாரஸ்யம் காத்திருக்கு, வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்து இன்னும் என்னென்ன சுவாரஸ்யங்கள் அரங்கேற போகுது அப்படின்ட்டு. Thanks for வாட்சிங் கைஸ்.